ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் RAHUL R K S. என்னை பற்றி சொல்லணும்னா, நான் கடந்த குரூப் டூ எக்ஸாமில் பாஸ் ஆகி இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். குரூப் டூ எக்ஸாமை பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் மற்றும் மெயின்ஸ் ரெண்டு லெவலில் இருக்கும். இதில் ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா நூறு மார்க் இருக்கும். நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத டிசைட் பண்ணதே இந்த லாங்குவேஜ் தான். அப்புறம் மேக்ஸ். இந்த லாங்குவேஜ் மற்றும் மேக்ஸ் இந்த ரெண்டும் படிச்சுமே பாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா புது புக்கு படித்தாலே போதும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இதை நம்பி சில பேர் ஏமாந்துருப்பாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா புது புக்கு ஆறுலேருந்து பன்னிரெண்டு வரை, பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து கடைசியாக நடந்தது வர ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் படித்தேன். அது போக பார்த்திங்கன்னா சில நோட்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். நிறைய யூடியூப் சேனலை பார்த்தோ இல்லை புக்கை பார்த்தோ எழுதி வச்சுருந்தேன். அந்த நோட்ஸை உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃபாக ஃப்ரீயாக கொடுக்குறேன். அந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லோரும் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பண்ணணும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் அவங்களோட பட்ட பெயர்கள், அப்புறம் கவிஞர்கள் அவங்களோட பட்ட பெயர்கள், அப்புறம் eighth ninth tenth eleventh twelfth புது புக்கில் உள்ள அவ்வளோ புக்ஸ் அண்ட் ஆத்தர் நேம் கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான கூற்றுகள், அது யார் கூறியது அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றதுலேருந்து கூற்றுகள் அது அந்த நூல்களிலேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்ச உடனே இதை வாசிச்சுட்டு தான் நான் அடுத்து படிக்கவே போவேன். இதை என்னால் எவ்வளோ வாசிக்க முடியுமோ அதை ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் வாசிச்சுட்டு தான் அடுத்து படிக்கவே போவேன். இது வந்து எனக்கு எக்ஸாம் அன்னைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
போன டைம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐயாயிரத்தி ஐநூறு வேக்கண்ட்டுக்கு மேலே போட்டிருந்தாங்க.
இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஸோ மெயின்ஸுக்கு ஐம்பத்தையாயிரம் பேருக்கு மேலே எழுத கூப்பிட்ருந்தாங்க. அதனால் புது புக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தா போதும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓல்டு புக்கும் படிச்சுக்கோங்க, அதாவது தமிழ் புக்கு ஓல்டு புக்கும் படிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் ஹெல்ப் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தடவை வேறு குரூப் டூக்கு தனி எக்ஸாம், குரூப் டூ ஏக்கு தனி எக்ஸாம். ஸோ சில டைம் ரெண்டுமே எழுத கூப்பிடுவாங்க டாப்பர்ஸை, அவங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. இதை ஷார்ட் நோட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க, டெய்லி ரிவிஷன் பண்ணதுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ஓகே தான். இதெல்லாம் படிக்கலைன்னா உங்களுக்கு புதுசாக இருந்தால் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.